Leaner, stronger, can you feel the power? Terror, fire.
This video sponsored by BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store App Store. BuyMote E-Shopping. Play Storeல இந்த ஆப்பை வந்து டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், இதில் வந்து குக்கிங் எசென்சியல் கொடுத்துருக்காங்க, ரெடி டு குக் கொடுத்துருக்காங்க, personal care, household needs, bakery items கொடுத்துருக்காங்க, snacks, baby care, readymade foods, oral care, puja care, fresher cleaner, detergent, dishwash, health, hygienic, beauty care, welcome kit, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுக்குமே கொடுத்துருக்காங்க. எந்த பிராண்ட்ஸ்லலாம் ப்ராடக்ட் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா ப்ராண்ட்லேயுமே கொடுத்துருக்காங்க. மேலே இந்த 3 ஐக்கான் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கொடுத்துருப்பாங்க ப்ரௌசர், ஷாப்பிங் பை கேட்டகரி. அதில் வந்து ஓப்பன் பண்ணோம்னா என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு தெளிவாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்து டீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து கஸ்டமர் சர்வீஸ், அதை ஓப்பன் பண்ணோம்னா அவங்களுக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க நம்பரு, காண்டாக்ட் ஷாப் கொடுத்துருப்பாங்க, ஷேர் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பாலிசி என்னென்ன டேர்ம்ஸ் கண்டிஷன் இருக்குன்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த பைமோட் ஆப்பில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து best quality of groceries staples collection. ஏதாவது ப்ராடக்ட் எதுவும் வாங்கணுன்னா நீங்கள் இந்த ஆப்பில் நம்பி தாராளமாக வாங்கலாம். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். Thank you.
Friends, today என்ன பார்க்க போகிறோன்னா கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் கடாய் எடுத்து நான் காய வச்சிட்டேன். ஆயில் விட்டுக்கோங்க. வெந்தயம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகும் வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெரிய வெங்காயத்தில் ஒன்றை நான் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு வந்து நான் 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுவோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காக லைட்டாக சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு போட்டால் போதும். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி ஆட் பண்ணிடுவோம். நான் வந்து ஒரு 2 கத்தரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிடுவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை ஆல்ரெடி வந்து ஒரு பிஞ்ச் அளவு நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம். அதனால் 2 நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி போட்டு மூடி வேக வச்சுருவோம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா காய் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி நான் வச்சுருக்கேன். இதில் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். 2 பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிடுவோம். இதில் காய்கறியோடு மிக்ஸ் பண்ணி நம்ம இது பண்ணாலும் சரி, இல்லை தண்ணியில் போட்டு இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி கரைச்சி ஊற்றினாலும் சரி, எப்படி வேணாலும் பண்ணலாம். நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ஊற போடுறப்பயே நான் வந்து உப்பு ஆட் பண்ணி தான் ஊற போட்டிருந்தேன். ஸோ அதனால் பார்த்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கரைச்சாச்சு. இந்த புளி கரைசலை நம்ம இதில் ஆட் பண்ணிடுவோம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எத்தனை பேருக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் குழம்புக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி வந்தப்பட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடை ஆட் பண்ணிடுவோம். மூடி போட்டு வச்சுருவோம். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு, நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவாடை எடுத்து வச்சுருக்கேன். நகர கருவாடை தான். இதை ஆட் பண்ணிடுவோம். ஒன்று ஒன்று ஆட் பண்ணுங்கள், அப்படியே ஃபுல்லாக அப்படியே போட்டுறாதீங்க. நீங்கள் இதில் வந்து எந்த கருவாடு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு 10 கருவாடு ஆட் பண்ணுறேன். அந்த குழம்புக்கு தக்கன நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உடஞ்சிட வேணாம், லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கருவாடை எல்லாத்தையும் ஆட் பண்ண பிறகு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருவோம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. கருவாட்டு குழம்பு அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இன்னும் நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.